உங்களுக்கு வேகமா முடி கொட்டி சொட்டை விழுந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நாம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். நம்மள நிறைய பேரு ஆப்பர்ச்சுனிட்டியில வர பிரச்சனையை தான் பார்ப்போம். ஆனா சில பேர் மட்டும்தான் பிரச்சனையில வர ஆப்பர்ச்சுனிட்டியை பாக்குறாங்க. இவரை பாருங்க, இவர் பேரு சஃபீக் ஹாசிம். இவருக்கு முப்பத்தி ஆறு வயசாகுது. கேரளாவுல உள்ள ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட்ல வசிக்கிறாரு. இவர் ஒரு டிராவல் பிளாக் பண்றவர். இவருடைய யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவருக்கு கொஞ்ச காலமாவே அதிகமா முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. தலையோட முன்பக்கத்துல சொட்டையும் விழுந்துருச்சு. ஆரம்பத்துல இவர் அதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காரு. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு முடிவும் எடுத்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு யோசனை, இப்படி வழுக்க விழுறது இயற்கையான விஷயம் தானே, எல்லாருக்கும் நடக்கிறது தானே, இதுல என்ன அசிங்கப்படுறதுக்கு இருக்கு, அதுலயும் ஒரு அழகு இருக்கு தானே அப்படின்னு தன்னை தானே சமாதானப்படுத்திக்கிட்டு அதை வச்சு ஒரு பிசினஸும் பண்ண முடிவு எடுத்துட்டாரு. அதாவது தன்னுடைய வழுக்கையில விளம்பரம் பண்றதுதான் அந்த பிசினஸ். அவருடைய தலையையே அவர் விளம்பர பலகையா மாற்ற முடிவு பண்ணிட்டாரு. அதாவது இப்படி மூணு மாசம் தொடர்ந்து தன்னுடைய வழுக்கையில விளம்பரம் பண்ண ஐம்பதாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாராம். இதுக்காக அவரு டெம்பரவரி டாட்டூவை தலையில போட்டுப்பாரு. மூணு மாசம் கழிச்சு அதை அழிச்சிருவாராம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.